வணக்கம் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய முந்தைய வீடியோ உண்மை நிகழ்வு ஆறு, காதல் ஜோடிக்கு எப்படி மரண ஊசி மூலம் மரண தண்டனை விதிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். பார்க்காதவங்களுக்கு வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ உண்மை நிகழ்வு ஏழு, உலகத்திலேயே முதன் முறையாக நைட்ரஜன் ஹைபோக்சியா மூலம் மரண தண்டனை ஒரு நபருக்கு அளிச்சிருக்காங்க. அதாவது உலகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவருக்கு தான் இந்த மாதிரியான தண்டனை கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். America வோட அல்பாமா கோல்பட் கவுண்டியை சேர்ந்தவங்க தான் சார்லஸ் செனட், அவருடைய மனைவி எலிசபெத் செனட். சம்பவ நாள் மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கெனத் யுஜின் ஸ்மித்தும் அவருடைய நண்பர் பார்க்கர் இவங்க ரெண்டு பேரும் எலிசபெத்தோட வீட்டுக்கு வராங்க. எதுக்காக வராங்க அப்படின்னா, வேட்டையாடுறதுக்கு மைதானத்தை ஆய்வு செய்யறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், எங்களை உங்கள் கணவர் சார்லஸ் தான் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எலிசபெத்துக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கிறதுனால சார்லஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. சார்லஸும் ஆமாம் நான் தான் அமிச்சேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். உடனே எலிசபெத் கதவை திறந்து அவங்க ரெண்டு பேரையும் மைதானத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் வீட்டு கதவை தட்டி இந்த மாதிரி நாங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஒருத்தர் பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தவர் எலிசபெத்தை பின்னாடி இருந்து தாக்க ஆரம்பிக்கிறார். பாத்ரூம்க்கு சென்ற நபரும் வந்து இப்போ ரெண்டு பேரும் ரொம்பவுமே கடுமையாக எலிசபெத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. எட்டு முறை கத்தியால் குத்தப்பட்ட காயங்கள் அவங்க உடம்புல கண்டெடுக்கப்படுது. ரெண்டு பேரும் அவங்கள கொலை செய்துட்டு வீட்டில் இருக்க சில பொருட்களை மட்டும் திருடிட்டு அங்கேருந்து ஓட்டம் பிடிக்கிறார்கள். ஏன் இவங்க எலிசபெத்தை கொலை பண்ணணும்? அவங்க திருட தான் வந்தாங்களா, இல்லை இவங்க கொலை பண்ணுறதுக்காக வந்தாங்களா? காரணம் என்ன வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போலீஸ் இந்த கேஸை தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதனால் எலிசபெத் கொல்லப்பட்டாங்கன்ட்டு. அவங்களோட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகுது. யார் குற்றவாளின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? அட ஆமாங்க, எலிசபெத்தோட கணவர் சார்லஸ் தான் உண்மையான குற்றவாளி. எப்படி? தோ பார்க்கலாம் வாங்க. எலிசபெத்தோட கணவர் சார்லஸ் அவருடைய மனைவி கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால அவங்கள எப்படியாவது கொல்லணும்னு நினைக்கிறார். இது ஒரு காரணமான்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. ஒருவேளை அவங்க இறந்துட்டா அவங்களுடைய சொத்துக்கள்லாம் இவருக்கு கிடைக்கும். இவர் க இவர் கடனில் இருந்ததுனால பணத்தை யூஸ் பண்ணிக்கலான்னு நினச்சிருக்கார். அதனால் இவர் ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்குறார். அதாவது அதே தெருவில் வசிக்கிற வில்லியம்ஸ் கிட்ட உதவி கேட்குறாரு. வில்லியம்ஸ் தான் கெனத் ஸ்மித்தையும் பார்க்கரையும் இவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேர் தான் எலிசபெத்தை கொலை செய்கிறாங்க.
சார்லஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரம் டாலர் பணத்தை கொடுத்துருக்காரு. போலீஸ் தன்னை சந்தேகப்படுவதை தெரிஞ்சு கொண்ட சார்லஸ் என்ன பண்ணியிருக்காரு, எலிசபெத் இறந்த ஒரு வாரம் கழித்து வழக்கம் போல் கிறிஸ்துவ ஆலயத்துக்கு சென்று விட்டு வந்து தன்னுடைய ட்ரக்லேயே தன்னுடைய கை துப்பாக்கி மூலம் சுட்டு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போலீஸ் வில்லியம்ஸ், கெனத், பார்க்கர் இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஸ்மித் மற்றும் பார்க்கருக்கு மரண தண்டனை கிடைக்குது. சரி, அப்போ வில்லியம்ஸ் என்ன ஆனாருன்னு கேட்டிங்கன்னா, வில்லியம்ஸ் இதுக்காக துணை புரிஞ்சதுனால அவருக்கு ஆயுள் தண்டனை மட்டும் கொடுக்குறாங்க, மரண தண்டனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுவும் பெயிலில் வர முடியாத ஆயுள் தண்டனை. ஜூன் பத்து இரண்டாயிரத்தி பத்து அவங்க இருவரில், அதாவது கெனத் ஸ்மித், பார்க்கர் ரெண்டு பேரில் பார்க்கருக்கான மரண தண்டனை மட்டும் அன்னைக்கு நடக்குது. மரண ஊசி மூலம் பார்க்கருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுது. அடுத்ததாக நம்ம வில்லியம்ஸ், அவர் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது ஏதோ ஒரு வகையான நோயால் பாதிக்கப்பட்டு சிறையிலேயே இறக்க நேரிடுது. அப்போ மீதி யார் இருக்கா? நம்மளோட Kenneth Smith. So Kenneth Smith November பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கான மரண தண்டனை ஏற்பாடு செய்யப்படுது. பல முறை முயற்சித்தும் மரண ஊசி செலுத்துவதற்கான நரம்பு கண்டுபிடிக்கப்படல. அதனால் என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு அவருடைய மரண தண்டனை தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஜனவரி இருபத்தஞ்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நைட்ரஜன் ஹைபோக்சியா மூலம் நம்மளோட ஸ்மித்துக்கு மரண தண்டனை நிறைவேற்ற நீதிமன்றம் உத்தரவிடுது. இந்த நைட்ரஜன் ஹைபோக்சியா அப்படின்னா என்ன? அதாவது உலகத்திலேயே முதன்முறையாக இவருக்கு தான் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. நைட்ரஜன் ஹைபோக்சியா அப்படின்னா மாஸ்க் மூலியமாக நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் காற்றாக இல்லாமல் நைட்ரஜன் காற்றை உள்ளே செலுத்துகிறாங்க. அதாவது ஆக்சிஜன் தடைப்பட்டதுனால நைட்ரஜனை சுவாசிக்கிறதுனால அந்த நபர் முதல்ல அன்கான்ஷியஸ் ஆவார், பிறகு அவருக்கு மரணம் ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் நைட்ரஜன் ஹைபோக்சியா. அதன்படி அவருக்கு அன்று மரண தண்டனை நிறைவேற்றப்படும். இந்த வீடியோவில் எப்படி ஒரு கணவனே மனைவியை கொலை செய்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு உதவி புரிஞ்சவங்களுக்கு எந்த மாதிரியான மரண தண்டனைகளை நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. வீடியோவை பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி எந்த கேஸோட எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னாலும் சொல்லுங்கள். Thank you.